ஒரு நாள் அர்ஜுனன் தவம் இருக்கிறதுக்காக காட்டுக்கு சென்றிருந்தார்.
ஓம் ஓம். இந்த இதிகாச கதையில் நான் தான் அர்ஜுனன், மாவீரன். கதை சொல்லும் பெண்ணே, எனக்கு தான் மிகப்பெரிய அரண்மனை இருக்கிறதே. அங்கேயே ஒரு மூலையில் வசதியாக நான் தவம் செய்து கொள்வேன். எதற்கு என்னை இப்படி காட்டில் போட்டு கஷ்டப்படுத்துகிறாய்?
ஐயோ அர்ஜுனா, நீங்கள் பேசுவது மிகவும் தவறு. காட்டில் நீங்கள் தவம் செய்தால்தான் பூச்சிகள் உங்களை தாக்கும், மிருகங்கள் உங்களை தாக்கும். நீங்கள் அரண்மனையில் இருந்தால் பூச்சிகள் உங்களை எப்படி தாக்கும், மிருகங்கள் உங்களை எப்படி தாக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அர்ஜுனா.
கதை சொல்லும் பெண்ணே, எனக்கு சக்தி குறைவாக கிடைத்தாலும் பரவாயில்லை, நான் அரண்மனையிலே தவம் செய்து கொள்ளட்டா?
அதெல்லாம் முடியாது அர்ஜுனா, நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். கதைப்படி நீங்க இங்கே தான் தவம் பண்ணணும், ஒழுங்கா தவம் பண்ணுங்க.
என்ன இது, அர்ஜுனனுக்கு வந்த சோதனை, மாவீரனுக்கு இப்படி ஒரு சோதனையா? பார்த்து கொள்ளலாம். ஓம் ஓம்.
அர்ஜுனா, கண்களை மூடிக்கொண்டு தவம் பண்ணுங்கள்.
சரி பெண்ணே, அப்படியே ஆகட்டும். ஓம் ஓம்.
அர்ஜுனன் தவம் பண்ண நேரம் போக மீத நேரம்லாம் காட்டுல இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
கதை சொல்லும் பெண்ணே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, உணவு தேடிக்கொண்டிருக்கிறேன். என்னை போய் இயற்கையை ரசிக்கிறேன் என்று வாய்க்கு வந்தபடி பேசாதே. பசியில் இருப்பவனை பற்றி இப்படி பேசுவது பெண்ணுக்கு அழகில்லை.
அர்ஜுனா, இதிகாசத்தில் உண்மையெல்லாம் சொல்லக்கூடாது அர்ஜுனா. நீங்கள் இயற்கையை தான் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஒழுங்காக அதை செய்யுங்கள் அர்ஜுனா.
சரி பெண்ணே, உண்மையை சொல்வது இந்த உலகத்திற்கு பிடிக்காது. நான் இயற்கையை தான் ரசித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன லேசாக கண்ணை கட்டுகிறது, பரவாயில்லை, இயற்கையை நான் ரசிக்கிறேன். ஓ, இந்த மரங்கள் எப்படி அசைகிறது! ஓ, அந்த இலைகள் எப்படி பச்சை பசேல் என்று இருக்கிறது! ஓ, அந்த வண்டுகள் அங்கே நகர்கிறது. முடியவில்லை, பசிக்கிறது.
இப்படின்னு இயற்கையை அர்ஜுனன் ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பேன்னு பார்த்து காட்டின் இளவரசி அந்த பக்கமாக வந்தார். அர்ஜுனன் அழகை பார்த்து மயங்கி அர்ஜுனனிடம் பேச ஆரம்பித்தாள்.
கதை சொல்லும் பெண்ணே, எங்கே ஏதோ இளவரசி வருவாள் என்றாய், காணவில்லையே.
அர்ஜுனா, பொறுமையாக இருங்கள், வந்து விடுவாள்.
ஆகா, அந்த இளவரசி வந்துவிட்டாள். எனக்கு தெரியாது போல் நான் திரும்பி நின்று கொள்கிறேன்.
அர்ஜுனா, ரொம்ப பண்ணாதீர்கள், அப்படியே நில்லுங்கள். அந்த பெண் உங்களை பார்த்து மயங்கி விட்டாள், அதோ பாருங்கள்.
ஆமாம், அவள் கண்கள் மூடியிருக்கிறது. அவள் மயங்கி விட்டாளா இல்லை தூங்கி விட்டாளா தெரியவில்லையே. கதை சொல்லும் பெண்ணே.
அர்ஜுனா, அவள் மயங்கிதான் விட்டாள், அவளை பேச விடுங்கள் அர்ஜுனா, நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கதை சொல்லும் பெண்ணே, சரி சரி, நீயும் சொல்வது சரிதான்.
நீங்கள் யார்? இவ்வளவு அழகான ஆண்மகனை இந்த காட்டில் நான் பார்த்ததே இல்லையே.
பெண்ணே, உலகில் பிறந்த ஆண்களிலே முதல்வன் நான், மாவீரன் நான், கண்ணனின் மைத்துனன் நான், தர்மனின் தம்பி நான், இந்த உலகை ஆள வந்தவன் நான். நான் தான் அர்ஜுனன்.
ஐயோ, நீங்க தான் புஷ்பா அல்லு அர்ஜுனா? ஐயோ, மிகவும் அழகாக இருக்கிறீர்கள்.
கதை சொல்லும் பெண்ணே, இந்த பெண்ணிடம் இது இதிகாச கதை என்று சொல்லவில்லையா? என்னை அல்லு அர்ஜுன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவளுக்கு நினைவுபடுத்து, இது இதிகாச கதை என்று.
இளவரசி, இது இதிகாச கதை. அவர் அல்லு அர்ஜுன் கிடையாது, மாவீரன் அர்ஜுனன்.
மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள், எனக்கு நினைவு வந்துவிட்டது. இப்போ பாருங்க எப்படி பேசுகிறேன் என்று. ஆ, மாவீரன் அர்ஜுனன் நீங்களா? மிகவும் அழகாக உள்ளீர்கள்.
பெண்ணே, என் அழகை பற்றி இவ்வளவு தூரம் புகழ்கிறாயே, நீ யார்?
இந்த காட்டின் இளவரசி நான் தான்.
காட்டின் இளவரசியே, இங்கே தனிமையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் தூரத்திலிருந்து பார்த்தேன், ஒரு பிரகாசமான உருவம் தெரிந்தது. அதான் யாரென்று பார்க்கலாம் என்று அருகில் வந்தேன். உங்களை பார்த்தவுடன் என் மனதை பறிகொடுத்து விட்டேன் அர்ஜுனா.
இப்படின்னு காட்டு இளவரசி தன்னோட காதலை அர்ஜுனன்ட்ட சொன்னாளாம்.
ஆமாம், அந்த பெண்ணிற்கு என் மேல் விருப்பம், எனக்கும் அந்த பெண் மேல் விருப்பம்தான். நானும் காதலிக்க தயாராகிவிட்டேன்.
அர்ஜுனா, நிறுத்துங்கள். நீங்கள் அந்த பெண்ணை காதலிக்க கூடாது, மாட்டேன் என்று சொல்லுங்கள்.
கதை சொல்லும் பெண்ணே, நீ எது சொன்னாலும் செய்வேன் என்று நினைத்தாயா? இதை மட்டும் நான் செய்ய மாட்டேன். கண்டிப்பாக அந்த பெண்ணை காதலித்தே தீருவேன்.
அர்ஜுனா, அந்த பெண் உங்களை காதலிக்கவில்லை, உங்கள் அழகை தான் காதலிக்கிறாள். அந்த பெண்ணுக்கு ஒரு சோதனை வையுங்கள். சொன்னால் கேளுங்கள் அர்ஜுனா.
கதை சொல்லும் பெண்ணே, பரவாயில்லை, அந்த பெண் என்னை காதலிக்க வேண்டாம், என் அழகையே காதலிக்கட்டும். நானும் அவள் அழகை காதலிக்கிறேன். கதையை முடித்துக் கொள்ளலாமா?
அர்ஜுனா, நீங்கள் யார் என்று மறந்துவிட்டீர்கள். நீங்கள் மாவீரன் அர்ஜுனன். இந்த உலகத்திற்கு மனித நியதியை சொல்ல வந்தவர் நீங்கள்.
கதை சொல்லும் பெண்ணே, நான் மாவீரன் அர்ஜுனன். நான் அப்படி பேசியிருக்க கூடாது. நான் யார் என்று எனக்கு உணர்த்தி விட்டாய். இனிமேல் நான் சரியாக நடந்து கொள்கிறேன். இந்த பெண்ணிற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு தெரியும். பெண்ணே, நீ என்னை விரும்பினாலும் நான் உன்னை விரும்ப முடியாது. ஏனென்றால் நீ அழகை மட்டுமே மையமாக வைத்து ஒருவரை விரும்புகிறாய். நான் அப்படி கிடையாது பெண்ணே, நான் அப்படி கிடையாது.
இல்லை இல்லை அர்ஜுனா, நான் உங்களை தான் மணந்து கொள்வேன். உங்களை மாதிரி ஒரு அழகான ஆண்மகனை மணந்து கொண்டால்தான் எனக்கு இந்த உலகத்தில் மதிப்பு அதிகம். எனக்கு உங்களை ரொம்ப பிடித்திருக்கிறது அர்ஜுனா.
கதை சொல்லும் பெண்ணே, இந்த பெண் பேசுவதை பார்த்தாலும் பாவமாக இருக்கிறது. நான் வேணா சிறிது நேரம் காதலித்துக் கொள்ளட்டா?
அர்ஜுனா, சபலப்படாதீர்கள் அர்ஜுனா. அந்த பெண்ணுக்கு சோதனை வையுங்கள்.
கதை சொல்லும் பெண்ணே, வாழ்க்கையே ரொம்ப சோதனையா இருக்கு. இதுல என்னை வேற யாருக்காவது சோதனை வைக்க சொல்கிறாய். சரி, எப்படியும் நீ என்னை விடப்போவதில்லை, சோதனை வைக்கிறேன். காட்டின் இளவரசியே, நாளை காலை நதியோரத்தில் உனக்காக நான் காத்திருப்பேன். நீ என்னை வந்து பார். அப்பொழுது என்னை பிடித்திருந்தால் நம் திருமணம் செய்து கொள்ளலாம்.
அர்ஜுனா, எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாளை காலை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
அர்ஜுனன் சொல்வதை கேட்டு காட்டின் இளவரசி மகிழ்ச்சியாக சென்றாள். அடுத்த நாள் அர்ஜுனன் வர்றதுக்கு முன்னாடியே காட்டின் இளவரசி வந்து காத்திருந்தாளாம்.
இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே, இன்னும் இந்த அர்ஜுனனை காணவில்லையே.
அப்பன்னு பார்த்து அங்க ஒரு வயதானவர் வந்தாராம்.
காட்டின் இளவரசியே.
நீங்கள் யார் வயதானவரே?
நான் தான் அர்ஜுனன் இளவரசியே.
அர்ஜுனனா? என்னிடம் பொய் கூறாதீர்கள், அவர் மிகவும் அழகாக இருப்பார்.
இளவரசியே, நான் பொய் சொல்லவில்லை. நான் தான் அர்ஜுனன், அழகான அர்ஜுனன். நேற்று இரவு ஒரு சாபத்தால் என் அழகு போய் நான் மிகவும் வயதான ஆளாக மாறிவிட்டேன் இளவரசியே.
என்ன அர்ஜுனா சொல்கிறீர்கள்? என்ன சொல்கிறீர்கள்?
இளவரசி, நீங்கள் என் மீது வைத்திருக்கும் காதல் இப்பொழுதும் இருக்கிறதா? சொல்லுங்கள் இளவரசி, சொல்லுங்கள்.
நான் என்ன கூறுவது அர்ஜுனா, என்ன கூறுவது? உங்களை மாதிரி ஒரு வயதானவரை கட்டுவதில் எனக்கு இஷ்டமில்லை.
கதை சொல்லும் பெண்ணே, இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சியா? அந்த பெண்ணே என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். மிகவும் மகிழ்ச்சியாக கதையை முடித்துக்கொள். என்ன செய்வது?
கோவப்படாதீங்க அர்ஜுனா, இந்த உலகத்தோட நியதியை நீங்க தான் மக்களுக்கு புரிய வைக்கணும்.
கதை சொல்லும் பெண்ணே, உலகத்தோட நியதியை யாராலும் புரிய வைக்க முடியாது. அவன் அவனுக்கு அறிவிருந்தால் புரிந்து கொள்வார்கள். இதற்கு நான் தான் பலிகடாவா?
அர்ஜுனா, உங்களைப் போல் மாவீரர்கள் சொல்வதை தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
கதை சொல்லும் பெண்ணே, மக்கள் புரிந்து கொள்வதற்காக என் இளமையை அடகு வைப்பதா? என்ன கொடுமை இது! ஒரு அழகான பெண் தன் காதலை சொல்கிறாள், அதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அருமையாக இருக்கிறது. சரி, கதையை நானே ஒரு வழியாக முடித்து வைக்கிறேன். என்ன பண்ணுவது? காட்டின் இளவரசியே, இப்போது புரிந்து கொண்டாயா அழகு நிரந்தரமில்லை என்று? இந்த உலகத்தில் பெண்கள் அழகை பார்த்துதான் ஆசைப்படுகிறார்கள். எப்பொழுதுமே ஒரு மனிதனின் அழகை பார்த்து ஆசைப்படக்கூடாது பெண்ணே. அவன் நல்லவனா, நல்ல குணம் படைத்தவனா என்றுதான் பார்க்க வேண்டும்.
எனக்கு புரிந்துவிட்டது அர்ஜுனா, நீங்கள் என்னை தெளிவுபடுத்தி விட்டீர்கள். அர்ஜுனா, உங்கள் கருத்து சரியாக இருந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அர்ஜுனா. உலகத்தோட யதார்த்தம் வேறு அர்ஜுனா. நான் ஒரு அழகான ஆணை தான் திருமணம் செய்து கொள்வேன். அப்போதுதான் என் தோழிகள் முன்பு நான் கெத்து காட்ட முடியும். நான் சென்று வருகிறேன் அர்ஜுனா, நீங்கள் எனக்கு சுத்தப்பட்டு வரமாட்டீர்கள்.
இப்படின்னு சொல்லிட்டு காட்டின் இளவரசி சென்று விட்டாள். அர்ஜுனன் தன் இயல்பான உருவத்தை அடைந்தார்.
ஐயோ, வயதான தோற்றத்தில் இருப்பது எவ்வளவு சிரமமாக இருக்கிறது. நம் மனமே தளர்ந்து போய்விடும் போல. ஆம், இந்த உலகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகை மட்டும்தான் பார்க்கிறார்கள். நல்ல குணத்தை பார்ப்பதே இல்லை. நல்ல குணத்தோட இருக்கும்போது தான் இந்த உலகத்தில் இருக்க மக்கள் நீண்ட நாள் சந்தோஷமா வாழ முடியும். அதனால் எல்லாரும் நல்ல குணத்தோட இருங்க.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அழகுங்கிறது எப்பவுமே அழியக்கூடிய விஷயம்தான். அழகை என்னைக்கும் பெருசா நினைக்காதீங்க. மனிதர்களோட நற்குணத்தை பெருசா நினைங்க.
கதை சொல்லும் பெண்ணே, மிகவும் அற்புதமாக சொன்னாய். என்ன ஒரே ஒரு சங்கட்டம், என்னை தேடி வந்த ஒரு பெண்ணை என்னையே பிடிக்கவில்லை என்று சொல்ல வைத்து விட்டாய். மனதிற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. பரவாயில்லை, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் லைக் பண்ணுங்க. நாளைக்கு திரும்பவும் வரேன்.
அர்ஜுனா, பரவாயில்லை, நான் சொல்ல நினைத்ததை நீங்களே சொல்லிவிட்டீர்கள் அர்ஜுனா, மிகவும் நன்று. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அர்ஜுனா, எனக்கும் வேலை இருக்கிறது.